வணக்கம் நேயர்களே. தொடருந்துக்குள் பயணித்த பயணிகள் மீது கத்திக்குத்து சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. இந்த கத்திக்குத்து சம்பவத்தில் 10 பேர் வரையில் ஆபத்தான கட்டத்தில் இருப்பதாக உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த துணிகர சம்பவம் தொடர்பாக இது எங்கே நடந்தது, என்ன காரணம் என்பது தொடர்பாக இந்த காணொலியை நாங்கள் பார்க்க போகிறோம். வாருங்கள். தொடருந்தில் ஒரு நகரத்திலிருந்து இன்னொரு நகரத்திற்கு பயணிகள் பயணித்துக் கொண்டிருந்தார்கள். பயணித்துக் கொண்டிருந்த பொழுது திடீரென்று கத்திக்குத்து சம்பவத்துடன் பலர் இணைந்தார்கள். கத்தியோடு வந்து தாக்குதல்களை மேற்கொண்டார்கள். அப்போ 10 பேர் வரையிலே படுகாயம் அடைந்திருக்கின்றார்கள். அவர்கள் உடனடியாக தொடர்ந்து நிறுத்தப்பட்டு பயணிகள் அவசர அவசரமாக வைத்தியசாலைகளுக்கு கொண்டு செல்லப்பட்டார்கள். உடனடியாக சம்பவம் தொடர்பாக அறிந்த போலீசார் விரைவாக விரைந்து வந்தார்கள். விரைந்து வந்து அந்த கத்திக்குத்து நடாத்தியவர்களில் சந்தேக நபர்கள் 2 பேரை கைது செய்தார்கள். அந்த 2 பேரையும் போலீஸ் நிலையம் அழைத்துச் சென்றிருக்கின்றார்கள். இப்பொழுது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட 10 பேரில் 9 பேரின் நிலை மிகவும் கவலைக்கிடமாக இருப்பதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் உறுதிப்படுத்தி இருக்கின்றன. இந்த சம்பவம் ஏன் நடந்தது என்பதற்கு முதல்ல ஹேம்பிரிட்ஜயர் என்ற நகரத்திலே இடம்பெற்றிருக்கிறது. தொடர்ந்தில் இடம்பெற்ற இந்த கத்திக்குத்து சம்பவத்தை தான் ஒரு திகிலூட்டும் சம்பவமாக பார்ப்பதாகவும் இந்த சம்பவம் தனக்கு ஒரு பாரிய கவலையை தருவதாகவும் பிரித்தானிய பிரதமர் ஹைர் ஸ்டார்மர் தெரிவித்திருக்கின்றார். எனவே இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் பூரணமான விசாரணைகளை நடத்த வேண்டும். அது மட்டுமில்லாமல் இப்பொழுது பிரித்தானியாவில் இருக்கக்கூடிய பாதுகாப்பு படையினர் அதிரடியாக தொடர்ந்து போக்குவரத்துகள் எல்லாவற்றையும் நிறுத்தி இருக்கிறார்கள். பிரதான வீதிகள் எல்லாவற்றையும் மூடியிருக்கிறார்கள். எனவே இந்த தாக்குதலுடன் தொடர்புடையவர்கள் யாராக இருந்தாலும் நான் நினைக்கிறேன் கண்டிப்பான தண்டனைக்கு உள்ளாவார்கள். பிரித்தானியாவில் எத்தனையோ நாட்டவர்கள் இருக்கிறார்கள் இல்லையா? எத்தனையோ உலகத்திலே பொதுவாக அதிக நாட்டவர்கள் இருக்கின்ற இடம் பிரித்தானியா. அந்த இடத்திலே தொடருந்தில் பயணம் மேற்கொள்கின்றவர்களுக்கு இவ்வாறான ஒரு அசம்பாவிதம் இடம்பெற்றிருக்கிறது என்றால் அந்த நாட்டு பிரதமர் ஸ்டார்மர் சொன்னது மாதிரி இது ஒரு திகிலூட்டும் சம்பவம், ஒரு பெரிய ஒரு நினைத்து பார்க்க முடியாத ஒரு சம்பவமாக இருக்கிறது. எனவே அந்த படுகாயம் அடைந்தவர்களில் இறக்கின்றவர்கள் யாராவது இருந்தால் அல்லது இறந்து போவார்கள் என்று தெரிந்தால் அந்த குடும்பங்களுடைய நிலையை பாருங்கள். எனவே எந்த நாடுகளில் இருந்தாலும் மிக அவதானமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் எல்லா நாடுகளிலும் இதே பிரச்சனை தான், எங்கேயும் நம்பி போக இயலாது, அந்த மாதிரியான நிலை இருக்கிறது. எனவே அமெரிக்காவில், பிரித்தானியாவில், கனடாவில் எல்லா இடங்களிலும் இந்த பிரச்சனை இப்பொழுது மிகவும் ஆழமாக வேரூன்றி இருக்கிறது. எனவே அந்த நாட்டு அரசாங்கங்கள் இது தொடர்பாக தங்களுடைய பாதுகாப்பை, நாட்டினுடைய பாதுகாப்பையும் அந்த தங்கள் நாட்டில் இருக்கக்கூடியவர்களுடைய பாதுகாப்பையும் உறுதிப்படுத்தும் நடவடிக்கையில் மிக தீவிரமாக இறங்கியிருக்கிறது. நான் நினைக்கிறேன் இந்த செய்தியை நீங்கள் பார்க்கின்ற பொழுது சந்தேக நபர்கள் கைது செய்யப்படுவார்கள் என்று நான் நினைக்கின்றேன். தொடர்ந்து போக்குவரத்துகள் முற்றாக நிறுத்தப்படுகின்றன, பிரதான வீதிகள் மூடப்படுகின்றன, பாதுகாப்புகள் பலப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இந்த சம்பவத்தை நாங்கள் மிகவும் வேதனையுடன் பகிர்ந்து கொள்கிறோம். ஏனென்றால் எல்லா நாடுகளிலும் எங்கள் உறவுகள் இருக்கிறார்கள். அந்த தொடருந்துகளில் பயணித்தவர்கள், அந்த தொடருந்தில் பயணித்தவர்களில் இலங்கையர்கள் யாராவது இருக்கிறார்களா அல்லது வேறு எந்த நாட்டவர்கள் இருக்கிறார்கள் என்ற விஷயங்களை நாங்கள் அடுத்த செய்திகளோடு உங்களுக்கு இணைகின்ற பொழுது கண்டிப்பாக சொல்லுவோம். செய்திகளுக்காக இணைந்திருங்கள். மீண்டும் சந்திக்கலாம். தரமான மரத்தளபாடு வகைகள், கட்டில்கள், மெத்தைகள், மின் விசிறிகள் மற்றும் சகல பாவனைகளுக்குமான இலத்திரனியல் பொருட்களை வாடிக்கையாளர்களுக்கு வழங்கும் வடக்கின் தளபாட உற்பத்தியாளர் மங்களா காட்சி அறை. பண்டிகை கால விசேட விலை கழிவுகளுடனும் இவர்களிடமிருந்து சகல விதமான பொருட்களையும் நீங்கள் பெற்றுக் கொள்ளலாம். KKS வீதி, மனோகரா சந்தி, யாழ்ப்பாணம். தொலைபேசி இலக்கம் 077 25 43 569. மங்களா காட்சி அறை, வடக்கின் தளபாட உற்பத்தியாளர்.